ஹாய் நண்பர்களே, வணக்கம். நியூ ஃபேஷன் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ சேலைக்கு ஈஸியான முறையில் சரியான மெத்தடில் எப்படி பால்ஸ் தைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீட்டில் மிஷின் இருக்குது, எங்களால் சேலை ஓரம் கூட தைக்க முடியல அல்லது பால்ஸ் கூட தைக்க முடியலன்னு நினைக்கிறவங்க, புதிதாக தைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேலை பால்ஸ் தைக்கிறதுக்கு முதல்ல சேலையை நம்ம எடுத்திருக்கோம். எடுத்து மிஷினில் கரெக்டாக வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம அந்த சேலையினுடைய அந்த ஓரம் தைச்சிருக்கோம் பாருங்களேன், அதில் இருந்து கரெக்டாக நாலு இன்ச்சின்னு அளவு பண்ணுறேன் பாருங்கள். இந்த நாலு இன்ச்சில் இருந்து தான் நம்ம பால்ஸ் தைக்க போகிறோம். சில கஸ்டமர் எனக்கு வந்து அந்த ஓரம் தைச்சதுலேருந்தே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது வாடிக்கையாளர் விருப்பத்தை பொறுத்து நம்ம தைச்சிக்கிறலாம். ஆனால் நம்மளுக்குன்னு ஒரு கணக்கு நாலு இன்ச்சு நம்ம வச்சுருக்கோம். இதை நம்ம ஃபாலோ பண்ணணும் கரெக்டாக. இது நம்மளுடைய கணக்கு. வாடிக்கையாளர்கள் கூட்டி குறைச்சி கேட்டாங்கன்னா அதுக்கு தகுந்ததற்போல் நம்ம வைத்துக்கொள்ளலாம். கரெக்டாக நான் நாலு இன்ச்சில் வச்சு இப்போ நான் தைக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த சேலை துணியில் இருந்து ஃபால்ஸ் துணி கரெக்டாக கால் இன்ச்சில் இருக்கணும். நான் கையை வச்சு அந்த விரலை வச்சு காட்டுறேன் பாருங்கள், கால் இன்ச்சில் மேலே இருக்கணும். சேலையிலேருந்து ஃபால்ஸு துணி கரெக்டாக கால் இன்ச்சு மேலே இருக்கணும். இன்னும் தெளிவாக அந்த காட்டுறேன், இந்த விரலை வச்சு காட்டுறேன் பாருங்கள். சேலையில் இருந்து ஃபால்ஸ் துணி கால் இன்ச்சு மேலே இருக்குது. நம்ம இப்போ தைக்கிறோம். ஏற்கனவே நான் பால்ஸ் வீடியோ ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் வாய்ஸ்லாம் கிளியராக இருக்காது, வீடியோவும் தெளிவாக இருக்காது. அதனால தான் மறுபடியும் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணியிருக்கோம். புதிதாக பழகக்கூடியவங்க இந்த வீடியோவை பார்த்து பால்ஸ் ஈஸியாக தைச்சிக்கிறலாம். நம்மளால் முடியாதது எதுவுமே கிடையாது. பாருங்கள், நம்ம சேலை பால்ஸை தைச்சிக்கிட்டே இருக்கோம். சில சகோதரிகள் நம்மள்கிட்ட சொல்கிறது என்னென்னா, நாங்களும் பால்ஸ் தைக்கிறோனே, ஆனால் எங்களுக்கு சுருக்கம் சுருக்கமாக வருது, உங்களை மாதிரி நீட்டாக தைக்க முடியலை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த சகோதரிகளுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ நான் எப்படி தைக்கிறேனோ அதே மாதிரி தைங்க, கண்டிப்பாக சுருக்கம் வராது, ரொம்ப ஃபினிஷிங்காக சூப்பராக தைக்கலாம். இப்போ பாருங்கள், நான் தைச்சு எண்டுக்கு கொண்டு வர போகிறேன். அந்த கால் இஞ்சியை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நாலு இஞ்சியில் வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள் பால்ஸ் தைக்கிறத. நீங்கள் சேலையை கரெக்டாக எப்படி தைக்கிறோமோ, பால்ஸை எந்த இடத்துல தைக்கிறோமோ அதே இடத்துக்கு டேபிளில் இழுத்துக்கிட்டே இருக்கணும், சரிசமமாக இழுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இழுத்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் சேலை பால்ஸு சுருக்கம் இல்லாமல் வரும். கரெக்டாக அந்த இடத்த மடிச்சுக்கோங்க. நான் மடித்து காட்டின இடத்த கரெக்டாக மடிச்சுக்கோங்க. மடித்து காட்டி இப்போ டாக்கா பண்ணி எடுத்துடும். அப்படியே திருப்பிடக்கூடாது, அப்படியே திருப்பாமல் எடுத்துடணும். எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம எங்கே இந்த நாலு இன்ச்சிலேருந்து முதல் முதல்ல துவங்கினோமோ அதே மாதிரி மறுபடியும் நாலு இன்ச்சு அளவு வச்சுக்கிட்டு சரியாக நேராக வச்சுக்கிட்டு துவங்கின இடத்துலேருந்தே மறுபடியும் ஆரம்பித்து பால்ஸை தைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்படி நீங்கள் தைச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த சுருக்கமும் வராது. சேலையும் பால்ஸும் முன்ன பின்ன போகாமல் ஒரே நேர சேமாக கரெக்டாக வரும். பாருங்கள், நான் த வச்சுருக்கிற இடம் இந்த பாருங்களேன், நல்லா காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது, பிளாட்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் பால்ஸ் தைக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நான் இப்போ வெட்டி ஏற்கனவே வெட்டி காமிச்ச இடத்துலேருந்து துவங்குறது அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் தைக்கிறதுக்கு. இது ஈஸியான மெத்தடில் அழகாக சுருக்கம் இல்லாமல் புதுசாக தையல் தொழிலை பழகுறவங்க கூட இதை அழகாக தச்சு எடுத்துடலாம். அந்த மாதிரி தான் இந்த மெத்தடை நம்ம சொல்கிறோம்.
இந்த சேலை பால்ஸ் வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமாண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். புதுசாக தையல் பழகக்கூடியவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், அழகான முறையில் இப்போ நம்ம பால்ஸை தச்சுக்கிட்டே வரோம். பாருங்கள், ரொம்ப பிளாட்டாக அருமையாக பாருங்களேன். நான் பாருங்கள் அங்கங்கே அப்படியே தட்டி விட்டுக்கிட்டு கரெக்டாக மிஷினுக்கு நேராக அப்படியே எடுத்து விட்டுக்கிட்டே வரணும் தைக்கும் போது. அப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த பால்ஸை ஈஸியான முறையில் தைச்சு பிளாட்டாக அருமையாக நேராக தைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நான் கரெக்டாக தச்சு எப்படி கொண்டுட்டு வந்து நிப்பாட்டியிருக்கேன்னு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அந்த சேலையெல்லாம் பாருங்கள், நான் சுருக்கத்தெல்லாம் எடுத்து விட்றேன் அந்த பக்கெட்டு. அவ்வளோதான். சேலையினுடைய பால்ஸ் தைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அவ்வளவுதான், சேலை பால்ஸை தச்சு முடிச்சிட்டோம். நண்பர்களே, பால்ஸை தச்சு முடிச்சிட்டோம். பாருங்கள், நான் மேலே தடவி காட்டுறேன் பாருங்கள். இதில் எங்கேயுமே சுருக்கம் இருக்காது. பாருங்கள், இழுத்து காட்டுறேன் கையை வச்சு, எங்கேயுமே சுருக்கம் இருக்காது பாருங்கள். அதேமாதிரி சேலையை திருப்பி காட்டுறேன், இந்த இடத்துல எங்கேயும் சுருக்கம் இருக்காது. பால்ஸை புதிதாக தைக்கக்கூடியவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தைச்சு பாருங்கள், கண்டிப்பாக சுருக்கம் இல்லாமல் தைக்கலாம்.